ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு கார்கள் உலகம் யூடியூப் சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்விஃப்ட் வீடிஐ இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க அப்போ நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய கார் ஸ்விஃப்ட் வீடியை இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிராண்டுங்க காரோட மாடல் ஆஃப் தி இயர் பதிமூணு மாடலுங்க ஓனர் ரெண்டு ஓனருங்க இன்சூரன்ஸ் எல்லாமே காருங்க இந்த கார் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ ஆப்ஷன் இருக்குங்க ஏசி ஆடியோ சிஸ்டம் எல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்குங்க கார்ல எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க பெயிண்ட் கிளாஸ் எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது பெயிண்ட் கூட எங்கேயுமே அப் ஆகலைங்க கார் ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க இன்டீரியர்லாம் ரொம்பவே குட் மெயின்டெனன்ஸ்ல இருக்குன்னு சொல்லிருக்காங்க காரோட சீட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீட்டர் கெபாசிட்டி கொண்ட காருங்க சீட் எல்லாம் எந்த டேமேஜும் இல்லைங்க சீட் எல்லாம் லெதர் சீட் போட்டு ரொம்பவே பக்காவான கண்டிஷன்ல காரை மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க சீட்டோட வியூ எல்லாம் தெளிவாக வியூ பண்ணியிருக்க பாத்துக்கங்க காரோட நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன் நாற்பத்தி ஏழுங்க கரூர் ஆர்டிஓல ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க கார் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க டயர்னாலுமே ரொம்பவே தெளிவான கண்டிஷன்ல இருக்குதுங்க கார் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமா இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க நேரில் போய் பேசும்போது சற்று அனுசரித்து தரக்கூடிய கார் கரெக்டாக தான் இருக்குதுங்க இந்த காரை பத்தி எதாவது நீங்க தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்க நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு இந்த காரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம்